அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அற்புதமான நாள். நாளைக்கு அறுபடை வீட்டில் ஒன்றான முருகப்பெருமானுக்கு உகந்த திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம். எல்லா முருக பக்தர்களுக்கும் இந்த விஷயம் தெரியும். நிறைய பேர் கோவிலில் போயிட்டு காத்து அப்படியே கூட்டம் கூட்டமாக காத்திருப்பாங்க. ஏன்னா முருகனை தரிசிக்கிறதுக்கு கண் கோடி வேணும். இப்போ அந்த கோவில் பக்கத்தில் இருக்கிறவங்க, சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க நமக்கு திருச்செந்தூரில் போயிட்டு முருகனை போய் தரிசிக்கலாம். அப்படி எங்களால் வாய்ப்பே இல்லைம்மா, ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம், அப்படி இருக்கிறவங்களுக்கு முருகனை தரிசிப்பதற்கு, முருகனுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கு நாளைக்கு இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை செஞ்சாலே போதுங்க. அதுவும் முருகனை வேண்டி நீங்கள் செய்ய போகின்ற இந்த ஒரு தீப வழிபாடும் சக்தி கொண்ட இந்த ஒரு மந்திரமும் கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரப்பதிவு தான் இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். முருகனுக்கு உகந்த ஒரு கோவில், அதுவும் அறுபடை வீட்டோட ஒரு கோவில்னா திருச்செந்தூர் தான். நிறைய முருக பக்தர்களுக்கு ஒரு முறையாச்சும் வாழ்க்கையில் திருச்செந்தூர் போயிட்டு வரணும். ஏன்னா இந்த ஆலயத்துக்குன்னே தனியான ஒரு ஒரு ஸ்பெஷல் கூட சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் புகழ், செல்வம், அந்தஸ்து, கௌரவம் வேண்டின விஷயங்கள் எல்லாமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படணும்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வாங்க அப்படின்னு பல ஆன்றோர்கள், பல முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேக நிகழ்வுக்கு நம்மளால் திருச்செந்தூர் கோவிலுக்கு தான் போக முடியல. அப்படி திருச்செந்தூர் முருகனை நம்முடைய வீட்டில் நம்ம நினச்சி எளிமையான வழிபாடு பண்ணாலே போதும், முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நாளை தினத்தில் அந்த காலை நேரத்தில் ஒரு ஆறே முக்கால் ஏழு மணிக்குள்ளே தான் கும்பாபிஷேகத்துடைய அந்த நேரம் கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டில் இல்லாட்டி இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ நாளைய தினத்துக்குள்ளே உங்களுடைய வீட்டில் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க. எப்பயுமே முருகனுக்கு உகந்தது ஷட்கோண கோலம் தான். அந்த ஷட்கோணம் கோலம் போட்டு நீங்கள் ஆறு முகனுக்கு ஆறு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு முருகனுடைய, அதுவும் திருச்செந்தூர் முருகனுக்கு உரிய இந்த அற்புதமான ஒரு மந்திரம், வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் நமக்கு இருந்தாலும் சரி, ஒரு கடன் பிரச்சனை, மனசு கஷ்டங்கள், இல்லாட்டி புகழ், செல்வம், இதெல்லாம் நமக்கு வேணும், நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இழந்திருக்கோம். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் இழந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே இழந்த அனைத்தையுமே நமக்கு திருப்பி தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு மந்திரம். அதுவும் நமக்கு திருச்செந்தூர் முருகனை நினைத்து, அந்த செந்தில் ஆண்டவனை நினைத்து நம்ம சொல்கிறப்ப நிச்சயமாக நமக்கு கைமேல் பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க.
இந்த மந்திரத்தை யார் எழுதியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அகத்திய மாமுனிவர் எழுதியிருக்காரு. அகத்திய மாமுனிவர் தான் முனிவர்களில் மிக தலைச்சிறந்தவர், சித்தர்களில் முதன்மையானவர். அப்படி இவர் வந்து முருகப்பெருமானுக்கு நிறைய மந்திரங்களை ஏற்றினாலுமே இந்த ஒரு மந்திரமானது திருச்செந்தூர் முருகனை நினைத்து யார் ஒருத்தவங்க உச்சரிக்கிறோமோ அவங்க வாழ்க்கையில் எது இழந்திருந்தாலுமே நிச்சயமாக அதை மீட்டு தரக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த நேரத்தில் தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு எந்தவித கணக்குகள் கட்டாயங்கள் கிடையாது. உங்களுடைய மனசாலும் உடலாலும் நீங்கள் தூய்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ வேணாலுமே எந்த இடத்துல வேணாலுமே நம்ம சொல்லலாம். அதுவும் அந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை நாளைக்கு நமக்கு கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அந்த ஒரு நாளில் நினச்ச ஆத்மார்த்தமாக உங்கள் வீட்டில் ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், என்றைக்குமே நம்ம கூடவே இருந்து நம்மளை காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஒரு முறை சொல்லலாம், மூன்று முறை, ஆறு முறை, ஒன்பது முறை, அப்படி எத்தனை முறை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இதுதாங்க மந்திரம். இந்த மந்திரத்தை திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை நீங்கள் மனசார நினச்சிட்டு நாளை தினத்தில் நீங்கள் வேண்டி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நீங்கள் இழந்திருந்தாலும், பணம், காசு, சொத்து, புகழ், நம்முடைய குழந்தைகள், அப்படி சொத்துக்கள் என்ன உங்களுக்கு வாழ்க்கையில் வேணுமோ, என்ன பாக்கியங்கள் வேணுமோ, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், உங்களுக்கு என்ன என்ன கை கூடணுமோ எல்லாத்தையுமே நீங்கள் நாளைய தினத்தில் திருச்செந்தூர் ஆண்டவனை நினைத்துட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத பல அற்புதமான நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு மந்திரத்தை நாளைக்கு சொல்லி வழிபட்டு பாருங்கள். என்றைக்குமே நல்லதே நடக்கும். கூடுதலாக நாளைக்கு ட்ரிபிள் செவன் மேஜிக் டே வேறு வந்திருக்கு. இந்த அற்புதமான ஒரு நேரத்தை நாளைக்கு எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. முருகனுடைய அருளும் இந்த பிரபஞ்சத்துடைய அருளும் நீங்கள் நினச்சி வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும்னு நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற எல்லாருக்குமே இது வந்து ஒரு உந்துதலாக தூண்டுகோலாக இருக்கும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.